மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை துணையினுடைய குணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இப்போ மனைவி அமைவது இறைவன் கொடுத்த வரணும்னு சொல்லும் போதுங்க, கணவன் அமையும் போது கடவுள் கொடுத்த வரங்களாமா. பார்த்துக்கோங்க. கலஸ்திர ஸ்தானாதிபதி சுக்கிரன், அதான் ஏழாம் இடத்துக்கு உரியவன் கலஸ்திர ஸ்தானாதிபதி சுக்கிரனுங்க. இந்த சுக்கிரன் என்பவர் கலஸ்திர ஸ்தானாதிபதி சுக்கிரனாக இருந்து அது சொந்த வீட்டில் பலம் பெற்று இருந்தால், அதாவது ரிஷபராசினுடைய வீட்டிலேயோ அல்லது துளாராசினுடைய வீட்டிலேயோ அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பலம் பெற்று இருந்தால் அழகும் வசீகரமும் மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் உருவமும் மிருதுவாக பேசும் தன்மையும் கொண்ட வாழ்க்கை துணை அமைங்களாமா. அப்போ ராசியில் மட்டுமே அம்சத்திலும் சுக்கிரன் இருக்கும் நிலையில் பொறுத்து மனைவியின் குணத்தையும் நல்ல குணங்களாக இருக்குங்களாமா. அதே போல் நிறத்தை நாம் எப்படி நிர்ணயம் செய்கிறோமோ அதுபோல் சப்தமாதிபதி குருவாக இருந்தாலும் அது பலம் பெற்று இருக்கணுங்களாமா. உயர்ந்த சிந்தனை உடையவர்களாகவும் குடும்ப முன்னேற்றம் கருதி ஒத்துழைப்பு அளிப்பவராகவும் இருக்கணுங்களாமா. வீட்டு பிரச்சனைகளையும் வெளியில் சொல்லாதவாறும் அந்த மனைவியாகப்பட்டவர்களும் இருக்கணுங்களாமா. இந்த மாதிரி ஒரு துணைவு கிடைச்சிட்டாலே அப்புறம் கொடுப்புன்னு தானுங்களே. அப்புறம் ஆறு கிடைச்சிருக்குங்க அந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து நூறு அப்படின்னா நூற்றில் ஒரு தொண்ணூறு பேர் கணவனுக்கு பிடிக்காமல் மனைவியும் மனைவிக்கு பிடிக்காமல் கணவனும் சகிச்சுட்டு தான் வாழ்கிறாங்களே ஒழிய சந்தோஷமாக யாரும் வாழ்கிறதில்லைங்க பெருசாக. ஸோ இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கர்ம வினைகள், அவர்கள் செய்த பாவ கர்மாக்களை கணக்கிட்டு தான் இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வைத்தாரே தேவன் அன்றுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? உங்களுக்கு தலையில் எழுதப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அவரிடம் உங்களுக்கு கல்யாணமும் நடக்குங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டுங்க, உங்களுக்கு தலையில் எழுதலைன்னா அவங்க கூட உங்களுக்கு கல்யாணமும் நடக்க வாய்ப்பே இல்லைங்க, நின்று போடுங்க. ஸோ அதை நின்று வந்து நீங்கள் அவங்களால நன்மையும் நன்மை இல்லாத நிலைகள் அடையிறதும் உங்களுடைய கர்ம விதிகளை பொறுத்தே பலன்கள் உண்டாகலாமா. அப்போ நீங்கள் செஞ்ச பாவ கர்மாக்களுக்கு தான் அந்த கணவன் மனைவி அமைச்சு இந்த பிறவியிலும் நமக்கு அந்த ஒரு நல்லது கெட்டதுன்னு அமைப்புற ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கலாமா. இதுதான் விதியாக சொல்லப்பட்ட விஷயங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.